டிஸ்கனெக்ட் ஆயிட்டா? அது கேட்க விரும்பல. அது சொல்றது என்னத்துக்குடா திருப்பி திருப்பி வந்து இந்த கோழி கத்துற மாதிரி கொட்டு கொட்டு கோன்னு கத்திக்கிட்டு இருக்க. இந்த காலம் இந்த நாடு எப்படின்னாக்க என்ன கோழி கூவினாலும் உறங்கிறவன் உறங்கிட்டு தான் இருப்பான் இல்லையா? சோ அவன் உறக்கத்தை ஏன் கெடுக்கிறேன்? அந்த மாதிரி நம்ம நாட்டு ஜனங்களும் உறக்கம். இந்த கும்பகர்ணன் வந்து ஸ்ரீலங்கால பிறந்திருக்கலாம், ஆனா இன்னைக்கு பரவசமா ஊரு நாடு பூரா பரவி இருக்கு, எல்லாம் கும்பகர்ணன் தான். தூங்க வேண்டியது, ஏந்திருந்தா சாப்பிட வேண்டியது, மறுபடியும் தூங்க வேண்டியது, ஏந்திருந்து சாப்பிட வேண்டியது, தொழில், ஜோலி, மெடிடேஷன், அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை. இதுக்கு அனுகூலமா நம்ம சாஸ்திரத்துல கொடுக்கிறவன் கொடுத்துட்டே இருப்பான் இல்ல? தொழிற்சேஷன பூஜா பலமும் చెప్తున్నారు తెలుగు భాషలో. அது காப்பாற்றணும். அது எத்தனை நாள் காப்பாற்றும்? பேங்க்ல 500 ரூபா போட்டா 500 ரூபா தான் எடுக்க முடியும். ஏதோ வட்டி சேர்ந்துருந்ததுன்னா 300 ரூபா 5 ரூபா கூட வரும், அவ்வளவுதானே. நம்ம சேர்த்திருக்கிறதெல்லாம் நெகட்டிவ் சம்ஸ்காரம், பாசிட்டிவா இருந்தாலும் இருக்கட்டும், அதுக்கு வட்டி சேர்ந்துட்டு இருக்கு. அந்த வட்டியை நம்ம கரைக்கிறதுக்கு கூட நம்மள்ட்ட ஒரு சக்தி இல்லை, ஒரு விருப்பம் இல்லை, ஒரு அவகாசம் இல்லை நம்மளும் சொல்லிக்கிறோம். அதுக்கும் ஆண்டவன் தான் அருள் செய்யணும், சகாயம் செய்யணும் அப்படின்னு கூட கூட ஆண்டவா ஆண்டவான்னு நம்ம ஊர்ல சில கழவாலாம் காத்தால எழுந்திருக்கச்ச சரீரத்து துர்பலம் தள்ளாமைன்னு சொல்லுவா தமிழ்ல இந்த வயசானவாள்லாம். இந்த தள்ளாமைனால பரப்பிரமா இதை காப்பாத்தேண்டா, இதை தூக்கிடேண்டா இங்கிறது அப்படிம்பா. ஒன்றுக்கும் மீனிங்கே கிடையாது. அவ போக விரும்பல. அங்கேருந்து ஒரு எதிரொலி மாதிரி அவ என்ன எதிர்பார்க்கிறா, இன்னும் கொஞ்ச நாள் இந்த குழந்தை நான் அவன் பார்த்துக்கிறேன், கஷ்டப்படாத, நான் இருக்கச்ச உனக்கு என்ன கவலை, அங்கேருந்து ஒரு பிரதிபிம்பம் மாதிரி பிரதியொலி வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. இப்படியே நம்ம அக்கோர் பண்ணிட்டு வாழ்க்கை நடத்திட்டோம். சரிதானே? என்னை தூக்கி விடுடாங்க, என்னை என் ஒய்ஃப் சொல்லுவேன், என்ன ஏணியா கட்டி வச்சிருக்கோம் உங்களுக்கு வேலை போறது. ஜனனம் மரணம் ரெண்டும் கடவுள் கையில தான் இருக்கு. எப்பேற்பட்ட குருவா இருக்கட்டும், எப்பேற்பட்ட மகரிஷியா இருக்கட்டும், இந்த ரெண்டுலயும் இன்டர்ஃபியர் பண்றதுக்கு அவளுக்கு அதிகாரம் கிடையாது, சக்தி கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
ஜன்னிச்ச பிறகு மரணம் அடையறதுக்கு முன்ன ஓரளவுக்கு ஒரு சக்தி ஒரு பிரதாபம் உள்ள குருநாதன் ஏற்பட்டார்னா, நமக்கு கிடைச்சார்னா அவர் எவ்வளவோ செய்யலாம். அவர் சகாயத்தை ஏத்துக்கணுமே. அவர் ஒருத்தர் வந்து நம்ம வாழ்க்கையில பூந்துண்டு ஏன்பா இப்படி வேஸ்ட் பண்ற டயத்தை ஒரு 30 நிமிஷம் மெடிடேட் பண்ணக்கூடாது, இல்லைங்க நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். ஏட்டா கடவுள் ஒன்றை காலவாரி விட்ட பிறந்தா இங்கே வர எத்தனை தலைமுறையா நம்ம கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். எங்க தாத்தா கூட திருப்பதி போயிட்டு இருந்தாருங்க. குழு தாத்தா அவரு அப்படியே தாங்க. எங்க குல தெய்வமே அதான். நம்மளுக்கெல்லாம் குலத்துல ஒரு தெய்வம், குலத்துக்கு ஒரு பார்பர், சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து ஹேர் கட் பண்ணிட்டு போறதுக்கு, குடும்பத்தையே ஒரு 30 வருஷமா துணி துவைக்கிற ஒரு வண்ணான், வீட்டு வேலைக்காரி, நம்ம கடவுளை அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். கூப்பிட்டா வர்றவன் குரு தான். அவனை நம்ம ஒதுக்கி வச்சுட்டு கடவுளே கடவுளே தான் எவர் வருவார்? சிவபுராணத்துல சிவன் பார்வதி வந்து ஆகாச மார்க்கமா போறா, தண்ணி மார்க்கமா போறா, எவ்வளவு மார்க்கத்துல போறா, இந்த பக்தா எல்லாம் தத்தளிச்சுட்டு இருக்கா. ஏன்னா சம்ஸ்காரத்தினால வந்து அடைக்கப்பட்டவான், அடிமைப்பட்டு. பார்வதி சொல்றா, இவன் மேல ஒரு கருணை இல்லையா? அவன் சம்ஸ்காரத்துக்கு போகம் பண்றான்மா, நான் ஒண்ணும் பண்ண முடியாது. பார்வதி சொல்றா, என்ன உன்னை சதாசிவம் என்றா பரமசிவம் என்றா இத்தனைலாம் சொல்றா, சி அப்படின்றா. பொம்மநாட்டிகள் எப்போ அவ புருஷால் அப்படிதான் பேசுவான். அது சிவனா இருந்தா என்ன, விஷ்ணுவா இருந்தா என்ன, பிரம்மாவா இருந்தா சி அப்படின்றா. அவருக்கு பார்வதி வேணும், கடவுளா இருந்தா என்ன, கத்திரிக்காய் இருந்தா என்ன, அவ வாழ்க்கை அவ வாரியா. சோ உடனே இவர் வந்து கண்ணு என்ன அப்படி பிரியமா கையில பிடிச்சிட்டு கண்ணு என்னால கூட முடியாது. ஏன்னா அவனா உண்டாக்கி கொண்ட சம்ஸ்காரத்துக்கு அவன் வந்து இப்ப அடிமை இருக்கிறான். அதனால கடவுளால நம்ம சம்ஸ்காரத்தை ஒரு அணு மாத்திரம் கூட மாற்ற முடியாது, எடுக்க முடியாது, நீக்க முடியாது. இது உறுதி. இல்லாட்டா கோவிலுக்கு போயிட்டு அங்க ஃப்ராட் பண்ணிட்டே வரவாள்லாம் ஒரு அளவுக்கு முன்னே இருக்கணுமே. தமிழுக்கு அளவு பெருசா சிரிக்கிறாரு. நான் சிரிக்கிறத பார்த்தா நான் சிரிக்கிறது எதனாலன்னா, இந்த கிரீக் மித்தாலஜியில ரெண்டு தீவு இருக்கு. அந்தமான் தீவு இல்லை, நிக்கோபார் இல்லை, ஸ்கில்லா அண்ட் ஷாரிப்டீஸ் ரெண்டு. அதுக்கு நடுவில் போட்டை எடுத்துட்டு போறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி நமக்கு கடவுள் ஒரு பக்கம், குருநாதர் இன்னொரு பக்கம். என்ன பழைய பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயம், சரித்திரம், குல ஆச்சாரம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்ப நூத்தன மார்க்கம்னு சில பேர் திரஸ்காரம் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி இந்த பூஜாரி எல்லாம், எங்கேயா நீங்க அங்க போட்டுக்க கண்டுபிடியில எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க, கோவில் குளத்துல எல்லாரும் இங்க இருக்காங்க. அதை கேட்டுட்டு இப்படி இருக்குது, இப்படி போறதா இப்படி போறதா இப்படி போறதா இப்படி போறதா தெரியாம திண்டாடிட்டு சிவ சிவான்னு உட்கார்ந்துட்டு குருநாதர் இருக்க மெடிடேஷன் பண்றான். குரு ராமச்சந்திரன் சிவ சிவான்னு சொல்லிட்டு உட்கார்ந்தா எந்த சிவன் வர போறான், எந்த குரு ராமச்சந்திரன் தான் வர போறான் இல்லையா? ஏ பரம்பிதா அப்படின்றா இந்திய தேசத்துல. அவர் யாரு? பிரம்மதேவன். பிரம்மா வந்து தன்னுடைய புத்திரி கங்காவியை சபிச்சு, ஏன்னா அவ இந்திரலோகத்துல போய் உட்கார்ந்துட்டு காதலாயிடுது. பிரேமையில் அப்படின்னு பழைய காலத்துல பாட்டெல்லாம் உண்டு. இந்த லோகத்துல கூட இதெல்லாம் உண்டோ அப்படின்னா இருந்திருக்கணுமே. அங்க போய் காதல் பண்றதுக்கு இவருக்கு அவ அப்பா பிரம்மதேவர் கோபம் வந்து ரெண்டு பேரும் சபிக்கிறா, போய் பூலோகத்துல மனுஷ பிறவி பிறந்து அதை அனுபவிச்சுட்டுவா அப்படின்ட்டு. இங்க வந்து அந்த மாதிரி இதுல உணர்ச்சிகள் ஏற்படக்கூடாது. தேவலோகத்துல ஏற்பட்டாச்சு என்ன பண்றது? அடிமை இல்லையா? உணர்ச்சி வசப்பட்டால் அப்படின்னு இருக்கும் இல்லையா தமிழ்ல, உணர்ச்சி வசப்பட்டு கொலை செய்தான், உணர்ச்சி வசப்பட்டு காதல் செய்தான், உணர்ச்சி வசப்பட்டு குழந்தை பிறந்து விட்டது. குழந்தை காதலால பிறக்கிறது இல்ல, உணர்ச்சி வசப்பட்டுதான். இந்த உணர்ச்சி வசப்பட்டு இன்னொருத்தர் சொல்றதை நம்ம கேட்கறது, அதனால அவமானப்படுறது, இன்னொருத்தர் அவமானப்படுத்துறது, கடவுள வாழ்ந்தான்றது, எங்கடா இருக்கான் உங்க ராமச்சந்திரன் அப்படின்னு சில பேர் கேட்கிறான். இவர் புராணத்துல நரசிம்ம அவதாரத்துல கேட்கல, பிரகலாதனுடைய தகப்பனார் பேர் என்ன? என்ன கேட்டார்? எங்க உங்க கடவுள் இருந்தா வர சொல்லு நேரம். தூணிலும் இருப்பார் துறமிலும் இருப்பார்னாக்கா ஓங்கி தூண உதைக்கிறான் நரசிம்மர். அதே மாதிரி கம்சன் கேட்கிறான், ஏ விஷ்ணு நேரவா ஒரு தைரியம் இருந்தான். அவர் வந்தாச்சு. அவர் கட்டவரல சப்படி சிரிச்சுட்டு இருக்கார் குழந்தை பருவத்துல. கால் கட்டவரல, கை கட்டவரல இல்ல, கால் கட்டவரல. வயசாச்சுன்னா பண்ண முடியாது.
அதனால இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கு போராட்டத்துக்கு கடவுள் இல்லைன்னு சொல்றவாள்லாம் ஒன்றே குலம் ஒரே தெய்வம் தான் சொல்லி அவ வேற கன்ஃபியூஷன் இல்லை இல்லையா? நான் அதான் பேர் சொல்ல விரும்பல, அதான் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இது சீட்டாட்டமா சீட்டு போட்டு போட்டு பார்க்கறதுக்கு வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிறவா நாளைக்கு இருப்பாதான்னு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு இருக்கிறோம் பேசிட்டு இருக்கிறோம், அடுத்த நிமிஷம் இருப்பாதா இல்லையான்னு அவனுக்கே தெரியாது. யாருக்குடா தெரியும்னா கடவுள் ஒருத்தருக்கு தான் தெரியும். அந்த வாழ்க்கைய நம்ம வீண் பேச்சுல, வீண் சச்சரவுல, வீண் உணர்ச்சி வசப்பட்டு அதுல நம்ம கால போக்கலாமா? இல்ல ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் காலையில மெடிடேஷன், சாயந்தரம் ஒரு 15-20 நிமிஷம் கிளீனிங், ராத்திரி 10 நிமிஷம் பிரேயர், இதை செஞ்சு நம்ம வாழ்க்கையை ஒரு மாற்றி அமைக்க முடியாத சக்தி இருக்கிற போது அதை செய்யணுமா? இதான் பிரச்சனை. இந்த மறுபடியும் போயிடுத்தா அது விரும்பலை இன்னைக்கு. அதுக்கே அலுப்பு. நீ பேசி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, ஏன்டா உன்னுடைய மூச்சை வேணா வேஸ்ட் பண்ற, உனக்கோ வயசாச்சு அப்படின்றது இது. சோ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம என்ன செய்யணும்? எனக்கு ரொம்ப அதே பழகிட்டு வர ஒரு பிரிசெப்டர், ஏதோ பிரிசெப்டரோட கூட்டத்துல என்னமோ என்னை பத்தி பேசிவிட்டு இன்னைக்கு அழறார். உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசியிருக்கார். இப்போ நாயை போட்டு என்ன சாப்பிடலாம்னா என்ன சொல்லுவது? நான் சொல்ல விரும்பல இல்லையா? பூனையை போய் நீ என்ன சாப்பிடலாம்னா ஒரு எலியை பிடிச்சிட்டு வந்து கொடுக்கும். எதுக்கு எங்க போனா அதுக்கு தகுந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு உருப்படியா ஒரு இன்ஃபர்மேஷன் கிடக்கும் நமக்கு முதல்ல தெரியணும். போஸ்ட் ஆபீஸ்ல போய் 2 கிலோ கத்திரிக்காய் கொடுங்கன்னா எங்கடா வந்த தண்ணி கிண்ணி போட்டு வந்தியா இல்லையா? கத்திரிக்காய் கடையில போய் சாமி ஒரு 2 ஸ்டாம்ப் கொடுங்க அவன் என்ன சொல்லுவான்? சரி கேஸ் போல் இருக்கு, நீ பின்பக்கவா ரொம்ப போதை போல் இருக்கு, அது தணிக்கிறதுக்கு ஒரு சின்ன டோஸ் கொடுக்குற அதையும் போட்டு போமா, ஸ்டாம்ப் இல்ல என்ன அதுக்கு என்னமோ சொல்லுவாங்க சோபர் டோஸ் பாது. என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் சொல்லுவான் சோபர் டோஸ். இந்த நேற்று போட்டதுக்கு இன்னைக்கு காத்தால தலைவலி போதெல்லாம் ஒரு வருங்க ஹேங் ஓவர். அதை ஒரு அளவுக்கு அதை வந்து கிளியர் பண்றதுக்காக ஒரு சின்னதா ஒண்ணு போட்டுக்கிறது. இது அதோட போராடுமா, அந்த நேரம் ஒரே கிளியர் ஆயிடும். நம்ம இந்த மாதிரி திண்டாடிட்டு இருக்கோம். என்னடா குரு ஆகுறாரு இன்னைக்கு பட்டத்திலே 15 பேர் இருக்கா, இவன் இல்லைன்னா இன்னொருத்தர்.
அப்படின்னு சொல்றவாள் இருக்கா. அவ கடைசியில எங்கேயோ போக மாட்டான். ஆனா அந்த 15ல எங்கேயாவது ஒண்ணுக்கு போய் சேர்ந்தாக்க ஏதோ கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அங்கேயும் போறதில்லை. கடைசியில் என்ன பண்றான், ஒரு பாலை தண்ணியில் உட்காந்து இந்த தண்ணியை போட்டுவிட்டு பீடியை குடிச்சுட்டு வீட்டுக்கு போறான். இதாண்டா வாழ்க்கைன்றான் கீழே பிடிச்சிட்டு. நான் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தரும் அவர் இதெல்லாம் உண்டு பழக்கங்கள்லாம் நன்னா ஷாஜாபூர் கழிச்சுட்டு போனேன். பாபுஜி அவருக்கு ஒரு சிட்டிங் கொடுத்தார். வெளியில ஆடிட்டே வந்தான். என்னடா என்ன, அடேயப்பா சாமி அடேயப்பா அப்படின்னு என்ன விஷயத்த சொல்லுங்க. அரை பாட்டிலுங்க, அரை பாட்டிலுங்க. அடே அப்பா, ஒரு சிட்டிங்ல இப்படி போட்டாருன்னா 3 சிட்டிங்ல கொடுத்தா எப்படி இருக்கும்? அவனுக்கு அங்க போயும் அதை பேசுறதுக்கு அவனுக்கு வேற வார்த்தைகள் ஆப்பில்ல. அவரோட அனுபவத்தில் சொன்னார், எப்படி நாய் வந்து அன்பு கொலை காமிக்கிறதுக்கும் கொலைக்கும், கடிக்க வந்தாலும் கொலைக்கும், அது வேற ஒன்றும் தெரியாது இல்லையா? அந்த நிலைமையில் நம்ம இருக்கோம். இதெல்லாம் என்னத்துக்குடா உட்கார்ந்த தம்பூலில் சமாதி சமாதின்றான், நீ வந்துவிடு. நம்ம தென்னை மரம் இருக்கு, கீழே உட்காந்து நிம்மதியா கொஞ்சம் இந்த கல்லு எல்லாம் போட்டுவிட்டு நிம்மதியா இருக்கிறத விட்டு இதெல்லாம் என்னத்துக்குடா நமக்கு ஆன்மீகவாதி கத்திரிக்காய் எல்லாம் என்னத்துக்கு? ஓரளவுக்கு பார்த்தா அதுலயும் ஒரு விஸ்டம் இருக்கதான் சொல்லணும். ஏன்னா ஒண்ணு அப்படி இருக்கணும், இல்ல அப்படி இருக்கணும். இந்த நடுவுல மாட்டி தத்தளிக்கிற மரும்பா தண்ணியில இல்லையோ மீன், இன்னும் அது பொறிக்கவும் போடல, என்ன இல்ல நடுவில் குடு குடு குடுன்னு ஆடுறது இல்ல. அந்த மாதிரி நிலைமை நம்ம மாட்டிருக்கோம். இதுல விட்டு நம்ம மீறி வெளியில வரணும்னா எப்படி? திரும்பி சமுத்திரத்துல போட்டா உயிர் வரும்போது ஏதாவது தெரியாது. ஏன்னா டூ லாங் வெளியில வந்தாச்சு. நம்ம சமுத்திரத்துல அது இல்லாம ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. திரும்ப போட்டா ஜீவனம் உண்டோ இல்லையோ தெரியாது. சட்டு பொறிச்சு தொலை என்ன. அதே மாதிரி நம்மளும் கடவுள்கிட்ட அப்பனே குருநாதா, என்னுடைய சம்ஸ்காரத்தை எவ்வளவு சீக்கிரம் போஸ்ட் பினிஷ் பண்ண முடியுமோ பண்ணு. நான் சகிச்சு கொள்ளணுமா? நான் சகிச்சு கொள்றேன். நீ கிளீன் பண்ணி உன்னுடைய கருணை நாள் எடுக்கிறியா? விலக்கு. நீ 70 எடுத்தா நான் 30 ஏத்துக்கணுமா? அனுமதி அப்படின்னு சொல்லணுமா? என்னை திருப்பி அந்த வாழ்க்கைக்கு அனுப்புனா நம்மளுக்கு ஒத்தராலும் முடியாது. எல்லாம் விட்டுட்டு வந்தவன இன்னைக்கு திரும்பி போலான்னா எப்படி போவான்? ஒரு சுக வாழ்க்கையில இருந்தவன் வச்சுப்பேன், பணக்காரன், பாட்டில் விட்டாச்சு, ஏர் கண்டிஷன் ஹோட்டல் விட்டாச்சு, 5 ஸ்டார் விட்டாச்சு, அந்த உணவெல்லாம் விட்டாச்சு, மாம்சம் கறி மீன் சாப்பிட்றது விட்டாச்சு. இப்படி திடீர்னு போனாதான் ஒரு துண்டு மாம்சம் சாப்பிட்டா 10 நாளைக்கு மீதி எடுக்கும். அந்த வாழ்க்கை ஓவர். கடவுளே எனக்கு குழந்தை பருவத்தை திருப்பி கூட நான் நல்லா இருந்தேன்னா முடியுமா?
நான் ஆன்மீகத்துக்கு ஏப்பா வந்தேன் குருநாதா, எனக்கு திருப்பி நான் 30 வருஷம் முன்ன இந்த மாதிரி விட்டுனா என்னால் தான் முடியுமா? நமக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன உள்ளூர் ஒரு ஆசைதான். ஆனா விட்டதை விட்டாச்சு. பிளேனுக்கு இப்ப பம்பாயிலேருந்து டெல்லிக்கு போறது ஒரு பிளேன், அதுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன் உண்டு, ஃபியூவல் லிமிடெட் சப்ளை, அது பெட்ரோல் ஏதோ போடுறாங்க. அந்த பாயிண்ட் தாண்டி ஆச்சுன்னா திரும்பி வரத்துக்கு முடியாது, அது பெட்ரோல் கிடையாது, போய்தான் ஆகணும். நம்ம அந்த மாதிரி நிலைமையில மாட்டிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு மலை மேலே ஏறின அப்புறம் கீழே இறங்குறதா மேலே போறதா இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். கீழே வரவும் மடை என்ன மறுபடியும் ஏற விரும்பினா இத்தனை மறுபடியும் ஏறி ஆகணும். எப்படியோ மூச்சு பிடிச்சிட்டு ரெண்டு பேர் சகாயத்தை வச்சுட்டு ஒரு தடியை வச்சுட்டு முக்கி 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 மேலே போனா தான் அவனுக்கு உயிரே. நடுவில் உட்கார முடியாது, பின்னாடி போக முடியாது. சோ என்ன பண்ணணும்? நடடான்னா. ஐயோ அவன் கழவன் முன்னாடி போயிட்டு இருக்காரு, என்னன்னு முடியலையே, என்ன நீ ஏன் கழவனாயிடு அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையை குறுக்கிக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுவோம். நம்ம எல்லாம் என்ன ப்ரேயர் பண்றோம்? ஐயோ இன்னும் 60 வருஷம் எனக்கு வேணுமே, என் குழந்தைக்கு கல்யாணம் ஆனோம், பேருக்கு கல்யாணம் ஆனோம், கொள்ளு பேருக்கு கல்யாணம் ஆனோம், நான் இருந்து பார்க்க வேண்டாமா? குமரனாவே இருந்தா அதுவும் முடியுமா? சோ கையை பிடிச்சாச்சுன்னா எப்படி தர்மபத்திரி புருஷன் கையை பிடிச்சிட்டு போறாளோ அந்த மாதிரி குரு கையை பிடிச்சாச்சுன்னா குருவோட தான் போகணும், வேற வழி இல்லை. அவன் கையை விட்டாச்சுன்னா நமக்கு சகாயமே கிடையாது இந்த பிரபஞ்சத்திலேயே. உலகத்தை விட்டுருப்போம், பிரபஞ்சத்திலேயே சகாயம் கிடையாது. இதெல்லாம் நம்ம உணர்ந்து கிரகிச்சு அதனுடைய சத்தியத்தை நம்ம மறுபடியும் உணர்ந்து இதை நம்ம கைப்பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சக்தி இருக்கா இல்லைன்னா அதுக்காக பிரேயர் பண்ண முடியுமா? அதை செய்யணும். புரியுதா? என்னை விட்ட தொட்ட கையை பிடிச்ச கையை நம்ம விட முடியாது. அதனால்தான் பாணி கிரகணம், திருமணத்துக்கு பாணி கிரகணம்னு பேர். இந்த தாலி கட்டுறதெல்லாம் நூத்தனம், அது கொண்டு வந்து கிடையாது. தங்க கழுத்துல இருக்கணும்னு ஒரு தாலி. அதனால்தான் அதை பத்தி சண்டை வந்துடும். அரை பவுன்பா இவா, அவ ஒரு பவுன்பா, அதுக்கு குண்டு உண்டா ரெண்டு பக்கமா இவா இல்லப்பா அவ உண்டும்பா, என்ன பங்காரு தானே. பாணி கிரகணம் தான். அதனால கையை பிடிச்சாச்சுன்னா விட முடியாது. ஐயோ கையை பிடிச்சி இழுத்துட்டானே பாரு நம்ம ஊர்ல பழைய காலத்துலாம் ஒரு பொண்ணை ஒருத்தர் இழுத்துட்டு போனான்னு வச்சுக்கோ, கையை பிடிச்சி கையை பிடிச்சிட்டாண்டி அப்படின்னா கையை பிடிச்சா திருமணம் ஆனதுக்கு இது.
இதுதான் சாஸ்திரம், இதுதான் சக்தி. குரு கையை பிடிச்சாக்க அப்புறம் விட்டோம்னா நமக்கு ஒரே ஒரு டெஸ்டினேஷன் தான். அங்க இல்லாதவன் இங்கே, இங்க என்ன இங்க இல்ல, இதுக்கு கீழே. குரு துரோகம் பண்றவனுக்கு நரகம்னு உண்டாது. அவனுக்கு எப்பேற்பட்ட நரகம் சிருஷ்டிச்சா கூட புதுசா போராதுன்னு சாஸ்திரம் சொல்லிருக்கு. குரு பக்தனுக்கு சொர்க்கம் எதுடான்னா இந்த லோகமா? சொர்க்கம்னு ஒரு லோகம் இருக்கா? குரு கூட அவன் நாய் மாதிரி அவன் காலில் படுத்துட்டு இருக்கிறது தான் சொர்க்கம் நமக்குன்னு சொன்னான். இதுதான் ஆன்மீகத்து சத்தியம். அதுக்கு நீங்க வேண்டிய ஒரு வழிபாடு என்ன, மனோபாவம்ல ஏற்பட்டு ஸ்ரத்த பக்தி எல்லாம் நம்ம நன்மைக்காகத்தான். அவனுக்கு ஒன்றும் ஒரு மயிர் அளவுக்கு கூட அவனுக்கு ஒன்றும் வித்தியாசம் ஏற்பட போறதில்லை. நீ ஏ குருநாதா, நீ ஏ தெய்வம், நீ அப்படின்னு சொல்றதுனால அவனுக்கு ஒன்றும் புகழ் ஏற போறதில்லை. நீ சண்டாளா திருடா அப்படி எல்லாம் சொன்னாங்கன்னா அதனாலே அவனுக்கு ஒன்றும் ஏற்பட போறதில்லை. ஏற்பட போறது உங்களுக்கு. இங்க வந்து ஓரளவுக்கு நம்ம சுய நன்மை, சுய நலம் இல்லை, சுய நன்மைக்காக நம்ம வர்றோம். என் முன்னேற்றம் இல்லையா? படிப்படிப்படியா நான் அந்த லட்சியத்து வரைக்கும் நான் எப்படி போய் அடைய முடியும்? அவருடைய சகாயம் இல்லாம முடியுமா? முடியாது. அதனால தான் வந்திருக்கோம். அந்த சகாயத்தை எனக்கு நிரந்தரமா எப்படி நீக்கி இருக்கணும்ன்றதை நான் எப்படியாவது உருவாக்கிக் கொள்ள வேண்டாமா? எப்படி? அவர் கையை நான் விடக்கூடாது. பாபுஜி பாலா சொல்லிருக்கார், ஒருத்தர் ஏத்தண்ட அப்புறம் அவன் கையை எனக்கு விடுறதுக்கு அதிகாரம் கிடையாது. பிடிச்ச கை நான் விட மாட்டேன். ஆனா எங்க ஐயாவா எந்த அக்ஷரம் வேணா விட்டுப்பிடலாம், நான் தடுக்க முடியாது. இங்கதான் நமக்கு வந்து ஒரு இந்த ஒரு இது கொடுத்திருக்காரு பகவான், ஒரு என்ன சொல்றது, இல்ல டர்னிங் பாயிண்ட் இல்ல, செல்ஃப் will அப்படின்னா என்ன சொல்றது அதுக்கு? இந்த காளை மாதிரி நான் செய்யறதா ரைட்டு, நான் நன்றதுதான் கரெக்டுன்னு ஒரு எண்ணம் இருக்கு பாருங்க. அட விட்டா கையிடா நாளைக்கு வேணா மறுபடியும் முடிச்சுக்கணும். குருநாதர் மறுக்கவா போறார். எல்லாம் கருணைன்னு சொல்றங்க, கருணா மூர்த்தின்னு சொல்றங்க. ஒருத்தர் நான் கை விட்டேன்னா மறுபடியும் கை கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லுவாள் இருக்கா. விட்டு பாருங்க. அந்த குருநாதர்கள்லாம் எப்போ ஒரு மடையாள் தான் ஓரளவுக்கு. ஏன்னா அவனுக்கு ஒரு ஏக்கம், எப்படி குழந்தை உள்ள போறாங்க திரும்ப வர வரைக்கும் தாயார் உள்ளதான் நோவும் வேதனைப்படும். ஐயோ குழந்தை வரலையே குழந்தை வரலையே. சரி நீ சும்மா ரேம்மா புருஷன் அதே வந்த தொலையாரா பேசுனா அப்படிமா. ஐயோன்னா உங்களுக்கு தெரியாது, நான் பெற்றெடுத்தவன் இல்லையா, 9 மாசம் நான் சுமந்திருக்கேனே அப்படி தாயார் தானே சொல்லுவா. அதே மாதிரி குரு சொல்றார். எங்க குரு பல தடவை சொல்லியிருக்கார். சில பேர் விட்டுட்டு போவா, சில பேர் திரஸ்காரம் பண்ணுவா. இவர் கண்ணில் தண்ணியே வரும். நான் எவ்வளவு வேலை இவனுக்காக செஞ்சிருக்கேன், இவன் மேல அவன் நன்மைக்காக விட்டுட்டு போறானே, அவனை நான் எப்படி விழுறதுன்னு கேட்பேன்.
இல்லையா? நான் பால் ஊட்டி தாளாட்டி அப்படின்னு பாட்டு இருக்குல்ல சினிமால. அதனால் எப்படி தாய் உள்ளமோ குரு கதை போல 1000 தாய் உள்ளம்னு சொல்லவன் விட விட மாட்டான். அதனால நம்ம வந்து அவனை பத்தி துவேஷம், அவனை பத்தி பொய் இதெல்லாம் சொல்றது தவறு. ஏன்னா அவன் என்னைக்கு நம்மள விட போறது இல்லைன்ற ஒரு இது உறுதிதான். அவெல்லாம் நம்மளை விட போறது இல்லை. ஆனா நம்ம லைஃப் இன் டேஞ்சர். நம்ம ஒண்ணு இல்லை, மருத்துவமனைக்கு போற யாருக்கோ உடம்பு சரியா இல்லைன்னு டாக்டர் வந்து பேஷண்ட் எடுத்து போதா நமக்கு எப்படி இருக்கு? ஐயோ வேண்டாம் டாக்டர், கால் பிடிக்கணும், 500 ரூபா வேண்டாம் 1000 ரூபா நான் கொடுக்குறேன், எப்படியாவது குணமாக்கி விட்டு கழிச்சு போதான்னு சொல்றோம். ஒரு வார்த்தை டாக்டர் எடுத்துட்டு போ பேஷண்ட் அதுனா நமக்கு எப்படி இப்ப இடி அடிச்ச மாதிரி வருது. குரு வந்து சரி போப்பா அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு என்ன ஆகுது? இவெல்லாம் கூட என்ன கிரிட்டிசைஸ் பண்ணுவான், நீங்க செய்ய மாட்டேங்க சாமி, நீங்க எல்லாம் சிங்கமா மாதிரி கர்ஜனை தான், செய்ய மாட்டீங்க, செய்ய முடியாது. அப்பா வந்து காலால உதைச்சு பிள்ளைய வெளில அனுப்பிச்சுடுவான், அம்மாவால முடியாது, குருவால முடியவே முடியாது. ஆனா அதை நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இவனை நம்ம என்ன வேணா சொல்லலாம், என்ன வேணா செய்யலாம், கடவுள் தான் அவதாரம் எடுத்து சம்ஹாரம் பண்ணுவார், குரு என்ன பாவம் அப்படின்னாக்க அந்த ஒரு விஷ பரீட்சை பண்ணாததோ என்ன, அது நம்மளுடைய நன்மைக்காக அல்ல அப்படின்னு சொல்லி நான் இந்த சின்ன ஒரு உரையை முடித்துக் கொள்கிறேன்.